Ayyanar Thunai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏங்க நீங்க போயிட்டு விசாரிச்சு பார்த்தீங்களா பொண்ணு வீடை பத்தின்னு சொல்லிட்டு நிலா வந்து கேட்குறாங்க சோழன் கிட்ட. நான் விசாரிச்சு பார்த்த வரைக்கும் அந்த பொண்ணோட குடும்பத்தை பத்தி யாருமே பாசிட்டிவா சொல்லலை. அந்த குடும்பத்தை பத்தி எல்லாருமே ரொம்பவே நெகட்டிவா தான் சொல்றாங்க. பேசாம இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்திடலாமான்னு சொல்லிட்டு சோழன் வந்து கேக்குறாங்க. இதை கேட்ட உடனே வந்து இல்ல இல்ல முதல்ல நிச்சயதார்த்தம் நடக்கட்டும், அண்ணன் வேற ரொம்பவே நம்பிக்கையா இருக்காங்க, அப்படி இருக்கும்போது அண்ணனுடைய நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி நம்ம எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது இல்ல, நிச்சயதார்த்தம் நடக்கிறது நடக்கட்டும், அதுக்கப்புறம் அண்ணன் கிட்ட பொறுமையா சொல்லி என்ன முடிவு பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. சரிங்க நீங்க சொல்றதும் சரிதான் சொல்லி பேசிட்டு இருக்கும்போது வானதி ரெடியாகி வராங்க. வானதியை பார்த்ததும் பாண்டி பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஏய் நீ இங்க என்ன பண்ற, எதுக்கு இங்க வந்தேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்டதும் ஏன் நான் வரக்கூடாதா, சேரன் அண்ணனுக்கு நிச்சயதார்த்தம் நடக்குது இல்ல, அதுக்காக தான் நான் வந்தேன்னு சொல்றாங்க. இங்க பாரு நீ எல்லாம் ஒண்ணும் வர வேண்டாம், ஒழுங்கா இங்க இருந்து போன்னு சொல்றாங்க. எதுக்காக நான் போகணும், என்னாலெல்லாம் போக முடியாது, கண்டிப்பா என்னால போகவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து இங்க பாரு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காதுன்றாங்க. பாண்டி ப்ளீஸ் பாண்டி நானும் வரேன்னு சொன்னதும் உடனே நிலா வந்து வரட்டு விடுங்க, ஆசைப்பட்டு அவங்க வந்துட்டு இருக்காங்க, வராம இருந்தா அவங்களுக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்காதா, வரட்டும், வர்ற வரைக்கும் நல்லது தானே, வரட்டும் விடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் எங்க கேட்டா என்னங்க சொல்றது, பல்லவனோட ஃப்ரெண்டுன்னு நம்ம சொல்லிக்கலாம் விடுங்க, நீங்க சொல்ற மாதிரியே சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. உடனே நேரா பாண்டி கிட்ட போயிட்டு சாரி பாண்டி, நானு நீ சுயநலவாதின்னு சொன்னியா, அது எனக்கு ரொம்பவே கோபமா ஆயிடுச்சு, அதனாலதான் உன்கிட்ட சண்டை போட்டுட்டேன் சாரின்றாங்க. பின்ன நீ பேசுறது மட்டும் சரியா, என் அண்ணனுக்கு எப்படிப்பட்ட பொண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, கல்யாணம் நடந்தா பரவாயில்லன்னு வந்து நீ சொல்றியே, அப்ப அது மட்டும் சரியான்றாங்க. சரி பாண்டி நான் தான் சாரி சொல்லிட்டேன்ல விடு பாண்டின்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. சரி பாண்டி என் ட்ரெஸ் பாரு சூப்பரா இருக்குதானேன்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது உடனே சோழன் அங்க வராங்க. ஆனா உங்களை மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்கடா, பத்து நிமிஷம் சண்டை போறீங்க, அடுத்த பத்தாவது நிமிஷமே வந்து இப்படி சேர்ந்துட்டெல்லாம் இருக்கீங்க, என்னால முடியாது சாமின்னு சொல்லிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கார்ல கெத்தா வந்து நம்ம நடேசனுடைய அண்ணா வந்து இறங்குறாங்க. யாருடா இதுன்னு சொல்லிட்டு நடேசன் ஒரு பக்கம் பார்க்க, நடேசனோட அண்ணா வந்து வேஷ்டி ஷர்ட்டு எல்லாம் கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஐயோ இவன் வேற இப்படி ஒரு காஸ்டியூம்ல வந்திருக்கானு சொல்லிட்டு டேய் என்னடா அண்ணன் இப்படி ஒரு காஸ்டியூம்ல வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கிண்டல் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே கார்த்திகா இங்க பாரு நான் இதுக்காக தான் வர மாட்டேன்னு சொன்னேன், என்னை கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்து இவெல்லாம் கிண்டல் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு எனக்குன்றாங்க. இப்ப நீங்க எதுக்காக வந்தீங்க, சேரன் மாமாவோட நிச்சயதார்த்தத்துக்காக வந்தீங்களா, அதை மட்டும் பார்த்துக்கிட்டு போகலாம், வேற எதுவும் நமக்கு தேவை கிடையாது மாமான்னு சொல்லிட்டு சொன்னதும் என்னவோ சொல்றேன் நானும் கேட்கிறேன் அவ்வளவுதான் வீடுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா நிச்சயதார்த்தத்துக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிருக்காங்க. வாங்க சாமி கும்பலாம் வாங்கன்னு சொல்லிட்டு நிலா எல்லாரையும் கூப்பிட்டு சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப சோழனை வந்து எங்க போயிட்டு மாமாவை கூட்டிட்டு வாங்கன்றாங்க. அந்த லாலா எதுக்கு, இப்ப எல்லாம் முடிஞ்சிருச்சு, இப்ப அதுல என்ன இருக்கு, போய் கூட்டிட்டு வரதுல எந்த தப்பும் இருக்க மாதிரி எனக்கு தெரியல, போய் கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னதும் ஏதோ நீங்க சொல்றீங்க அதனால நானும் கேட்க வேற வழின்னு சொல்லிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம நிலா எல்லாரும் சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமா சாமி எல்லாம் கும்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு எல்லாம் ரெடியாயிட்டு இருக்காங்க. ஏண்டா இந்த நிச்சயதார்த்தத்துல யாருக்குமே எந்த ஒரு உடன்பாடும் கிடையாது, விருப்பமும் கிடையாது. இப்படிப்பட்ட நேரத்துல நீ நிச்சயதார்த்தத்தை பண்றதுக்கு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் சரியாடா நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் சரிதான் வாங்க போகலாம்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிட்டு கிளம்பி போறாங்க. கிளம்பி போனதும் நேரா பொண்ணு வீட்டான வந்து நின்றுட்டு இருக்காங்க. பொண்ணு வீட்டான வந்து நின்றுட்டு இருந்தா ஒருத்தர் கூட வெளியே இல்ல, கேட்டும் சாத்தி இருக்கு. இதை பார்த்ததும் உடனே நடேசன் வந்து ஏண்டா நிச்சயதார்த்தம் இங்க தானே, இல்ல மாத்தி இது கூட்டிட்டு வந்துட்டீங்களா, என்னடா இது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க, பொண்ணு வீட்டுக்காரங்க வரவேற்கிறதுக்காக எந்த ஒரு ஏற்பாடும் பண்ணாம இருக்காங்க, என்னடா குடும்பம் தான் வித்தியாச குடும்பம்னு பார்த்தா இது கூட வித்தியாசமா செய்யறாங்களா, என்னடா நடக்குதுங்கன்னு சொல்லிட்டு நடேசன் ஒரு பக்கம் பேச, ஒருவேளை உள்ள ஏற்பாடு அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க, இங்க வெளியவே நின்றுட்டு இங்க பேசிட்டு இருக்கிறதுனால என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நடேசனோட அண்ணா ஒரு பக்கம் கார்த்திகாவை திட்டிட்டு இருக்காங்க. ஏமா கார்த்திகா, இங்க கொஞ்சம் கூட எந்த ஒரு ரெஸ்பெக்டும் இல்ல, மரியாதை கொடுக்கல, இப்படிப்பட்ட இடத்துக்கா என்ன கூட்டிட்டு வந்து ஏமா இப்படி டார்ச்சர் பண்றேன்றாங்க. இப்ப நம்ம சேரன் மாமா நிச்சயதார்த்தத்துக்காக வந்தா அந்த வேலையை மட்டும் பார்க்கலாமே மாமா, எதுக்காக மாமா நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும் ஏதோ நீ சொல்ற நான் செய்யறேன், இதை தவிர வேற என்னதான் என்னால சொல்ல முடியும் விடுன்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டெல்லாம் இருக்காங்க. இப்ப போயிட்டு கேட்டை திறந்து நம்மளாவே உள்ள போய்க்கணுமா, சரி சரி போகலாம், வேற என்னதான் பண்றதுன்னு சொல்லிட்டு இப்ப கேட்டை திறந்து உள்ள போறதுக்காக எல்லாம் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அங்க போனதும் உடனே வந்து ரொம்பவே கோபத்தமா ரொம்ப ரொம்பவே வருத்தமா வந்து பேசிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்க மனசாட்சி இருக்கவங்களா சொல்லுங்க, எதுக்காகங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க, கேட்டு வரைக்கும் வந்து கூட நீங்க வந்து சொல்ல மாட்டீங்களான்னு சொல்றாங்க. ஏன் புரோக்கர் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லலையான்னு சொல்லி கேக்குறாங்க. எந்த விஷயத்த சொல்லலையான்னு சொல்லிட்டு கேக்குறீங்க, நீங்க சொல்றது எதுவும் எனக்கு புரியலையே, என்ன விஷயத்த சொல்லலையான்னு நீங்க கேக்குறீங்க?
இல்ல இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்திக்கலாம்னு சொல்லிட்டு நாங்க சொன்னோமே, அந்த விஷயத்தை தான் புரோக்கர் சொல்லலையான்னு சொல்லிட்டு கேக்குறேன்னு சொல்றாங்க. என்னது புரோக்கர் கிட்ட சொன்னீங்களா? நீங்களா தானே பொண்ணு பார்க்க வந்தீங்க, இந்த விஷயத்தெல்லாம் புரோக்கர் கிட்ட தான் சொல்லுவீங்களா? எல்லாம் புடிச்சு போய் தானே எங்க அண்ணன் கூட வந்து நிச்சயதார்த்த ஏற்பாடெல்லாம் நீங்க பண்ணீங்க, இப்ப வந்து இப்படி சொன்னா என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு நிலா ஒரு பக்கம் கோபப்பட, இல்ல இந்த இவளோட முதல் ஹஸ்பண்ட் வந்து என் கூடவே சேர்ந்து வாழ தயவு செஞ்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசி கன்வின்ஸ் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டது இது வேறையான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்ப சேரனுக்கு ரொம்பவே மனசுக்கு வருத்தமா இருக்கு. உடனே நிலா ரொம்பவே கோபப்படுறாங்க. சேரன் அண்ணனுக்கு பிடிச்சி போயிட்டு சேரன் அண்ணன் இதுல இன்வால்வ் ஆயிருக்காருன்றதுக்காக நானும் எல்லா விஷயத்துக்கும் பொறுத்து போயிட்டு இருக்கேன். என்னங்க நினைச்சிட்டு நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்க, உங்க மனசுல அப்படி என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? நிச்சயதார்த்தம் வரைக்கும் நாங்க வந்துட்டோம், ஃபோன் பண்ணி அப்பவே இந்த விஷயத்த சொல்லியிருந்தா நாங்க பாட்டுக்கு எங்க வேலையை பார்த்துட்டு இருந்திருப்போம்ல, அதை விட்டுட்டு இப்படி எல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களே நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே சேரன் வந்து நிலா விடுப்பா, அவங்க சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தா எனக்கு அது போதும், வா நம்ம போகலாம்னு சொல்லிட்டு சேரன் ஒரு பக்கம் கூட்டிட்டு வர உடனே நம்ம கார்த்திகை வந்து மாமாவுக்கு இப்படி எல்லாம் ஆகுதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. யாரும் வருத்தமெல்லாம் படாதீங்க, என் தலை விதியில என்ன இருக்கும் அதுபடி நடக்கட்டும், இதுக்கு மேல என்னத்தை நான் பேசுறதுன்னு சொல்லிட்டு சேரன் ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தமாவும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டெல்லாம் இருக்காங்க. இங்க பாரு சேரா, எனக்கு வந்து இந்த குடும்பத்தை பிடிக்காததான், ஆனா உனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்ததை நினைச்சு எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப கார்த்திகோட மாமா எல்லாருமே பேசிட்டு போயிடுறாங்க. இப்ப நம்ம சோழன் வந்து, அண்ணே உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உனக்கு தெரியாமையே இந்த பொண்ணோட குடும்பத்தை பத்தி நான் விசாரிச்சு பார்த்தேன். இந்த பொண்ணோட குடும்பத்தை பத்தி எல்லாரும் அந்த அளவுக்கு கேவலமா பேசினாங்க. கடைசியில இந்த பொண்ணு கூட உனக்கு கல்யாணம் நடக்க போறதுல எங்க யாருக்கும் ஒரு துளி கூட விருப்பம் இல்லை. ஆனா உனக்கு பிடிச்சிருக்கு நீ சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த கல்யாணத்தை நடத்தலாம்னு சொல்லி நாங்க முடிவு பண்ணோம். அதுவும் நிச்சயதார்த்த வரை மட்டும் போகலாம், அதுக்கப்புறம் இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துறதுன்றதை அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்களும் நினைச்சிட்டு இருந்தோம். கடவுளா பார்த்து உனக்கு நல்ல வழியை கண்டு விட்டுருச்சுன விடனே, இந்த சம்மதம் போனா என்ன, என் அண்ணனுக்கு ஆயிரம் சம்மதத்தை நாங்க பார்ப்போம்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துக்கு வானதி வந்து, நான் சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக எப்படிப்பட்ட பொண்ணா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நீங்க கல்யாணம் பண்றதுக்கு வந்திருக்கீங்க, உங்களை எப்படி சொல்றதுன்னே தெரியலன்னு சொல்லி வானதி பேசிட்டு இருக்கிறத பாண்டியன் கேட்டுடுறாங்க. இதை கேட்ட பாண்டியனுக்கு பயங்கரமா கோபம் வருது. அப்ப நீ சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக தான் ஏன் அண்ணா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சியான்னு சொல்லிட்டு பாண்டி வந்து வானதி கண்ணத்திலே பலார்னு ஒண்ணு விடுறாங்க. உடனே வானதி, நான் வந்து ஏதோ எமோஷ்னலா நான் படுற கஷ்டத்தை சொன்னேன், அதுக்காக இவர் இப்படி போவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நான் இப்ப சொல்றேன் பாண்டி, அவருக்கு எப்ப கல்யாணம் நல்லபடியா நடக்குதோ அப்ப நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க அண்ணன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமா ஃபீல் பண்ணி பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க வானதி. இப்ப பாண்டி வந்து, அண்ணன் எந்த அவசரமும் கிடையாது, உனக்கு பொறுமையா இந்த ஊரே மெச்சுக்கிற அளவுக்கு கல்யாணத்தை நாங்க நடத்தி வைப்போம்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க. அந்த வாக்குறுதிக்கு ஏத்த மாதிரியே இப்ப கல்யாணத்தை நடத்தி வைப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.